Subscribe பண்ணுங்கயா.
Friends, இன்றைக்கி நாங்கள் ஒரு டர்ஃபுக்கு வந்திருக்கோம் கேம் விளையாடலாம்னு சொல்லிட்டு. இது எங்கள் நரசிநாயகம்பாளையத்தில் ஒரு ஏரியாவில் இருக்குது.
போடுறா பாட்டா.
ஆட்டா முதல்ல ஆளுங்க வரட்டு இருக்குப்பா.
ஏ அந்த ஸ்டெப்
இது வந்து ஒரு ஃபுட்பால் கிரவுண்டு மாதிரி இருக்குது. நல்லா தாங்க இருக்குது. வந்து ஒன் ஹவருக்கு வந்து எயிட் ஹண்ட்ரடு வந்து பே பண்ணிட்டு இப்போ தான் உள்ளே வந்திருக்கோம். இன்னும் எங்கள் எங்கள் ஐடி டீம் தாங்க ஃபுல்லாக வந்திருக்கோம். எங்கள் ஆஃபீஸில் இருந்து இன்னும் எல்லோரும் வரல, வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் டீமோடு சேர்ந்து கிரிக்கெட் விளையாடலாம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு டர்ஃபுக்கு வந்திருக்கோம். இங்கே தான் எல்லோரும் இருக்கோம். இன்னும் பாதி பேர் வரல, வந்தோடனே கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரி, அதையும் ஒரு விளாகாக கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். சரிங்க, இன்றைக்கி வந்து இதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி எக்ஸ்ப்ளோரில் நாங்கள் விளையாடுறது வந்து இன்றைக்கி ஒரு விளாகாக பார்க்க போகிறீங்க.
ஏய் கார்த்தி, பார்த்து பார்த்துக்க.
என்ன பார்க்கணும்?
ஏழு பேர். இது யாருக்குடா?
சாமிக்கா யாருக்கு?
இல்ல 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 இல்ல.
ஏ சாமிக்கு பிளேயர் சொல்றேன்.
சாமிக்கா?
பிளேயருக்கா?
ஆ ஓகே,
இது கார்த்தினாவுக்கு.
ஓகேடா. இது
சிவாவுக்கு.
ஓகே. இது
விவிசனாவுக்கு.
இது
உங்களுக்கு.
இது
கஜானாவுக்கு.
அவ்வளோதான். நீ தானே
ஏ நான் இருக்கேன்யா.
தினேஷ் இருக்கான்.
யாரா வந்துட்டாங்க நம்மள?
ஏ டீமே போட்டுடலாம்ண்ணா.
ஆமாம், நம்ம ஆளுங்க தான் எல்லோரும் வந்துட்டாங்க.
இரு இரு இரு, இன்னும் ஒன்று இருக்குடா.
ஒன்று இருக்கா?
இரு, இது
நானும் தினேஷும் இருக்கோம். எனக்கு
உனக்கு.
டீம் போட்டுடலாம். வந்துட்டாங்களா?
ஏன் வேண்டாம் வேண்டாம், டீம் போட்டுக்கலாம். பத்து பேர் ஆச்சு,
அப்போ நான் குனிஞ்சது
பாய்ஸ் கேம்
அஞ்சு
வேஸ்டா?
அஞ்சு அஞ்சு பேர்
வேஸ்ட்டு.
அஞ்சு அஞ்சு பேர் டக்குன்னு பிரிச்சு விடுங்க.
அப்போ நான் குனிஞ்சது வேஸ்டா?
ஆள் எடுங்க, ஆள் எடுங்க.
ஆமாம், திரும்ப குனி.
சரி, ஆள் எடுங்க.
நான் டீம் பிரிச்சுக்கலாம். அப்படி
யார் டீம்?
வாங்க வாங்க வாங்க
இன்னொருத்தர் வர
நீ யாரு?
வாங்க. Welcome welcome. Hi சொல்லுங்க நம்ம ஆடியன்ஸுக்கு.
இல்ல இல்ல, ரூல்ஸ் சொல்றாங்க. அது ஃபோர், அதுல அடிச்சா ஃபோர்.
அதான் ஃபோர் சிக்ஸ் இங்க அடிச்சா டூண்ணா டூ அவ்வளோதான்.
எங்க இருக்க நீ? சரியான டிராபிக்டா இங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் அப்போ தான் விளையாட ஆரம்பிக்க போகிறோம்.
பாண்டியனா,
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. யார் யா நீங்கள்?
ஆண்டனி,
மணி,
கஜானா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
யார் இருக்கா?
அவ்வளோதான். நீ வர
தேடுறான் பாருங்க.
ஆ நீங்க
ஆ
வீச எடுத்தாச்சுல
ஆ லூயிஸ் லூயிஸ் அண்ணா எடு.
எடுத்தாலும் அந்த சைடு போங்க, இல்லை வாங்க.
லூயிஸ் அண்ணா கார்த்தினா நீங்க தினேஷ்
அவ்வளோதான், வேற யாரும் இல்லையே.
கஜாசா நீங்கிடா.
அவ்வளோதான், வேற யாரும் இல்லையே.
அதெல்லாம் அந்த அந்த ஏ நீ ஏன் டவுசர் கழட்டிட்டு இருக்க? வாயா.
லூயிஸ் அண்ணா.
தூக்கி காட்டுங்க, எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி காட்டணும். என்ன பாரு, ஆனந்த் பாரு.
யார் யாரா?
நம்ம நம்ம விளாடாதாண்ணா.
நம்ம அஞ்சு பேரா?
ஆ மஞ்சு
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
இன்னும் ஒரு ஆள் இருக்கானே, ஆண்டனி.
ஆ ஆண்டனி அந்த டீம்.
சரியா போச்சா?
டாஸ் போடு, டாஸ் டக்குன்னு போடு, டாஸ் போடு.
டாஸ் போடு, டாஸ் போடு.
யாரு?
டாஸ்க் எங்கே இருக்கு?
இந்த ஐடி கார்டை தூக்கி போடு.
ஐடி கார்டு போட்டால் விழுவாது.
கேப்டன் நீங்க கேளுங்க.
ஏய் ஏய், பால் மேல வீசுற, மேல நின்னுச்சுன்னா நீங்க பேட்டிங்.
இந்த இருக்கு, இந்த இருக்கு,
மேலே நிக்கா, திருப்பி கீழே வந்துடும்.
<laughs>
நாங்கள் வச்சிருக்கோம்.
போடு போடு போடு. யாரு கேக்குறா?
வாங்க.
எங்க டீம் கேப்டன் தான். டீம் மட்டும் தான்.
ஆல் கவர் எங்கயா?
பூவா?
தலை சரி சரி, எத்தனை? எட்டு ஓவர்.
எஸ் எட்டு ஓவரா?
ஐயோ, யார் என் டீமு?
அதிகம் இல்லையடா, எட்டு ஓவர்.
இந்த கேமரா தூக்கி நான் எப்படி விளையாடுவேன்னு எனக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு மேட்ச் விளையாண்டுட்டு அடுத்த ஓவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விளையாண்டுருக்காங்களாம். கீப்பர் டாட்டா சொல்லிருங்கலாம்.
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?
என்ன தலை கேம் பண்ணுறான்?
காத்து மாதிரி இருக்கு.
ஸ்கோர் ஒன்னு. ஓடுறா.
அது எதுக்கு ஓடுனீங்க?
சரி நானே.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது அவுட் பண்ணிட்டாங்க.
ஆ விளையாட தெரியாது இங்கே விளையாடுங்க.
அடுத்தது கார்த்திகை நான் களம் இறக்கிறார். முடிச்சு விட்டாங்க வாங்க.
ஏன் பின்னாடி அடிச்சு ஓடுனீங்க, இங்க அடிச்சு ஓடுறதை விட மாட்டீங்க.
ஆ என்ன நியாயம் இது? கரெக்டாக அந்த லைனில் தானே போணுச்சு அந்தாண்ட.
ஏய் வந்து ஒரு நாலு பத்து பால் குடிச்சு அதுக்கே தண்ணி குடி.
காரணம் இல்ல.
ஐயா, அம்பையருக்கு அப்புறம் ரிவைன் போட்டு பார்ப்பேன் நான்.
கார்த்தி அண்ணா பாயிண்ட் வெளில தானே போச்சு. ஓடாம நின்று அடிக்க சொன்னா நம்ம அடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
டான் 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 வந்து அடிச்சுட்டு வெளியே போயிருங்களா இது?
தள்ளி தானே.
இங்கே உட்கார இடம் இல்லை, எல்லாம் ஈரமாக இருக்குது. உட்காந்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மழை பெஞ்சு கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. அந்த லைட்டெல்லாம் பிளிங்காகி பிளிங்காகி வேறு எரியுது. அதனால் வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு வேறு தெரியல, நல்லா இருக்குமான்னு வேறு தெரியல. இவங்க அவுட் ஆகிட்டாங்கன்னு அடுத்த நாம் தான் போனோம். என்ன அவரு என்ன காணும்? விஜய் பூபதி என்ன வரலையா?
என்ன பண்ற?
டேய் நீ தரக்கூடாது தம்பி.
இங்கே தான் இருக்கு. ஆமாம்,
எப்படி அடிக்கணும்?
நான் கை காட்டுறான்.
தேர்ட் பால்.
போடே ஆரஞ்சு சட்டை
ஏழாம் ஓவர்.
ஆறாறு ஓவர்.
அண்ணா இருங்க இருங்க இருங்க. ஏழாம் ஓவர். ஆறாம் ஓவர் நான் போட்டேன்.
ஆமாண்டா தம்பி, அதுதான்டா சொன்னோம்.
இல்லை அவர் சொல்லியிருக்காரு ஆறாம் ஓவர்.
தேர்ட் பால் அவ்வளவுதான்.
முடிச்சு விட்டீங்க போங்க.
பரதேஷ் நான் ஃபுல் டாஸ் போறாரு, போடுற பால் தான் ஃபுல் டாஸ். போடு தொலை.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இந்த ஆரஞ்சு சட்டை
வந்த கையிலே பிடிக்க முடியல. ஆ போடா,
அவ்வளோதான் போய்.
ஓடி போயிரு, வந்துடா கொன்றுவேன் உன்னை.
பத்தியே
சரி, வின்னிங் டிக்ளேர் பண்ணிடுறீங்களா?
ஏய் இந்த ஓவர்ல எத்தனை ரன்? பதிமூணா பதினாலா?
உள்ள போடுறா சாமி, நல்லா இருப்பேன்.
போ
நாற்பத்தொம்போது
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
லாஸ்ட் பால்.
இது இதுக்கு மேலே அவனை வாய மூடிட்டு உட்கார சொல்லுங்க.
இருடா இருடா, பார்க்கவே இல்லடா.
இருப்பா இருப்பா.
தம்பி
ஐம்பது ஐம்பது ரன் எடுத்தாச்சுங்க நம்ம டீம். நான் தான் முன்னாடி அவுட் ஆகிட்டு வந்துட்டேன்.
ஓ இப்ப வெறி கொண்டு எறிவாரு பாரு.
நான் கல் எடுத்து போடுற மாதிரிலாம் போடக்கூடாது.
யார் வெறி கொண்டு எறிவாரு பாத்துக்கோ.
போடலாம் போடுங்க, அவ்வளோதான்.
சூப்பர்.
ஐம்பத்தொன்னு. ஏங்க ஃபாஸ்டா போடுறதா அடிக்கிறது நல்லா இருக்கும்.
இப்பொழுது
ஸ்லோவா போட்டா அடிக்க முடியல,
ஏ ஸ்லோவா போட்டா அடிச்சா போகாது.
போக மாட்டேங்குது. ஃபாஸ்டா போட்டா லைட்டா வச்சாலும் போயிடுது.
வரலாம் வரலாம் வரலாம். நீ எத்தனை பாலு?
நாலு பால்.
என் கீப்பர் எத்தனை பாலியா?
Four balls remaining.
ஓ சாரா தம்பி, டேய் சாரா.
போ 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 போ, நீதான்.
ஏ மணி களத்தில் இறங்கிறார்.
ஏ சூப்பர் பண்ணி.
அங்கே தான் போகணும், போங்க.
ஐம்பத்தி ரெண்டு. அதுவும் மெயினா ஓவர்ல அடிச்ச பாத்தியா?
ஷார்ட் ஃபோர் தான்.
ஓடு ஓடுடா. டேய் பால புடிடா.
ஃபோரு.
ஒருத்தன் ஓவரா வாய் பேசுனாங்க, ஒன்றும் பிடிக்க மாட்டேங்கிறான்.
ஐம்பத்தாறு.
டேய் ஏன் கடைக்க கூட
ஓகே பாய்.
அறுபது
காலை கூட விட மாட்டான். போடா, காலையாச்சும் நீட்டா அப்படியே
அறுபது.
தலைவர் திமிங்கலம். இதுக்கு மேலே பேசினான்னு கேளுங்க அவனை.
மாமா கொன்றுண்டா உன்னைய பேசுனீனா.
ஓடுது.
லைட்லாம் எரியுது.
லைட் எரியலடா.
ஓ
ஆ இல்லை, வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
வீடியோ
கேமரா எடுத்தாதான்டா பையன் தீயா வேலை செய்யறான், உழைக்கிறான் அவன். எல்லாம் அவன்டேறான். டேய் கைக்கு அடிக்கிறேன்.
இங்க இல்ல, அங்க வீசுங்க.
ஓடு ஓடு, இன்னொன்று ஓடு. ஓத்தர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
இல்ல இல்ல, எங்கடா ஓட்டுறாங்க? யாரா ஓடுனா ஓட்டுறாங்க?
காதினா ஓடுறதுல இருக்கா? ஆ பாருங்க, இருன்னு சொல்லிட்டாங்க. தெரியல, நான் இல்லைண்ணா.
யார் கவுண்ட் பண்றா? ரன் எத்தனைடா?
அஞ்சு
அஞ்சு.
அஞ்சு அஞ்சு. எத்தனை பாலு?
அஞ்சாவது பால். ஏய் பொய் சொல்லாதீங்க.
நான் ஏனா கார்த்தினா எப்படி இருக்க? ஒயிட் ஆறு.
ஆறு. கூட்டியா சிவகுமார்?
ம் கூட்டுறதா? அவங்களே கூட்டி தானே வச்சிருக்காங்க எல்லாத்தையும்.
ஏய் வைடு வைடு இல்ல அவுட் அவுட் அவுட்டா? செம்பு செம்பு
படலையே.
ஓட. பட்டுருச்சு பட்டுருச்சு அவுட். ஏய் அவுட்டுங்க.
நான்
பைஸ் கீழ விழுந்திருக்கு.
ஏய் அது ஆல்ரெடி
ஏய் பயஸ் கீழே தான் இருந்துச்சு.
அது மேலேயாவது எடுத்து வைங்களா, அப்பதான் அடிச்சா தெரியும்.
ஆ தெரியுது.
அவங்க எடுக்கலாம், அந்த பக்கம் இங்கே எடுத்துக்கலாம்.
இல்லை இங்கே தான் எடுத்துச்சு. ஆனால் தெரியும் அது எங்கம்மா பைல்ஸே இல்லைண்ணா.
ஓரமா தான்டா போச்சு.
ஏ கேமராமேனு கரெக்டா அடியா, ரிவைண்ட் பண்ணி பார்க்கணும்.
ரீ இதில் பார்க்கலாமா? ரீப்ளே பார்க்கலாமா?
நீ எங்க எடுத்தியே தெரியலையே.
டேய் அங்க எடுத்துட்டு இருந்த.
இல்லை இப்போ வந்துச்சு பார்த்தேன்.
ஏய் இல்ல, அங்கதான் எடுத்துட்டு
சரி ஓகே மேடம்.
வாழை ஃபோக்கஸ் பண்ணியா?
Not out நானா? ஆ இது அவுட்டு.
அட்டா என்னடா அது கிறுக்கு பாட்டா இருக்கு.
யா இறங்கு.
ஏ போதும், ஆஃப் பண்ணியாச்சு பேட்டிங்.
ஆ இப்போ எடுத்தாங்களா மாணிக்கம்?
ஃப்ரெண்ட்ஸ் தீவிரமாக மேட்ச் போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எங்கள் டீம் வந்து பேட்டிங் ஆடிட்டு இருக்கோம்.
ஸ்கோர் பத்தொன்பது. வைடு.
ஓடு லெக் சைடு போடா வைடு.
ஏய் லெக் சைடுடா.
சிக்ஸ்ல அடிச்சா அவுட் அவ்வளவுதான்.
ஏய் இருடா இருடா. ஏய் பால்.
ஏய்
ஏய் கீப்பருக்கு வர்றப்ப தான் டேன் ஆகி வருது.
ஏய் ஆரஞ்சு சட்டை,
ஸ்கோர் இருபது.
ஸ்டெம்புக்கு மேலே போனால் இவங்க தான் நின்றுருக்கான்.
அங்கே ஒரு ஆரஞ்சு சட்டை கத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓடுறா
நான் அப்படியே அந்த சைடு அடிச்சு விட்ருக்கலாம்ண்ணா.
ஓடுறா விசு. இருபத்தி ஒன்று.
ஏய் நீ இங்கே அடிடா. டேய்
ஓவர்ரா. ஆ ஆமாம் ஆமாம் இருபத்தொன்னு.
<laughs>
ஒழுங்கா போடு ஒரு பால் நல்லா.
எஸ் அவ்வளோதான் விட்டான்.
எங்கடா போச்சு பந்து?
பால் பின்னாடி போயிடுச்சு. எதுக்கெல்லாம் போறீங்க, அவன் பிடிச்சிடுவான் வாங்க.
ஏடா நான் போறேன்டா.
ஸ்கோர் இருபத்தி ஏழு.
டுவெண்ட்டி செவன் ஆறு அறுபத்தாறு இருக்கு.
எல்லாம் வலிக்குது.
ஆண்டனி வணக்கம்.
வயிறே வலிக்குது கத்துன விழுந்தது.
இருபத்தி ஏழு அஞ்சாவது. வணக்கம் வணக்கம்.
நீ இறங்கு நீ இறங்குன்னு ஒதுங்க இறக்கி விடுறது காரணம்
என்ன பார்த்துக்கிறீங்களா? ஆடியன்ஸ் பாய் சொல்லுங்க, சப் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஹாய். சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கயா. இருபத்தி ஏழு.
அவ பண்ணி தொலைங்கயா.
அஞ்சாவது ஃபர்ஸ்ட் பால்.
ஒரு அக்கௌண்ட்டை தொலைச்சிட்டு புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவன் படுற கஷ்டம்.
ஏய் அஞ்சாவது வர்றா.
குட்டிக்காரன் அடிக்க வேண்டியிருக்கேன்.
நீ ரெண்டு மூணு.
அந்த அக்கௌண்ட் ரிட்ரைவ் பண்ண முடியலையா?
அது எடுக்க முடியலன்னா அவ்வளோதான் போயிடுச்சு. ஓ கணக்கு சொல்கிறது எடுக்கணுமா? பின்னாடி வரட்டுமா?
ஃபர்ஸ்ட் ஓவர், செகண்ட் ஓவர் வந்து இவரு, மூணாவது ஓவர் இவரு, நாலாவது ஓவர் இவரு, அஞ்சாவது ஓவர். ஆ கணக்கு கரெக்டாக இருப்பேன் நான். ஸ்கோர் டுவெண்ட்டி செவன். கம்ப்யூட்டர் கூட ஏமாத்தல, கார்த்தி ஏமாற்ற முடியாது. ஒரு நாலு ஓவர் நாலு ஓவர்.
கார்த்தி ஏமாத்தலாம்.
போடுறா.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். சூப்பர். ஐயோ, நான் வேறு தாறு மாறா கட்டி கத்திக்கிட்டு இருக்கேன்.
ஸ்கோர் இருபத்தெட்டு.
சிக்ஸ் பாரு, சிக்ஸ் பாரு, சிவாவை மட்டும் பாருங்க.
ஆரஞ்சு சட்டை. போலாம் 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 போலாம். வாங்க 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 வாங்க. பொறுமை பொறுமை.
பேட்டிங் பேட்டிங் தம்பி.
நீ ஏன் அதை தட்டுற?
இருபத்தொம்போது.
ஏதாவது ஒன்று பண்ணாதானே வீடியோவில் வர முடியும். என்னடா
ஏடா இதுக்கு எங்க
வேண்டாம் வேண்டாம், வாங்க வாங்க வாங்க, பின்னாடி வாங்க. ஏய் இல்லையா, வேறு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்லோ மோஷனில் போட்டு காமிப்பா. அப்புறம்
அது பாத்தியா?
பின்னாடி திரும்பி வேற காட்டுறேன்.
நீ ஃபர்ஸ்ட் அவன் கால் எங்க இருக்குன்னு பார்க்கவே இல்லை தானே.
வயடு முப்பது.
நான் மெதுவாக போடுங்கண்ணா, வேகமாக போடுறீங்க.
டேய் நோ கிரீஸ் நோ பால் பாடுறா, வெடி வெடி போறாரு.
இங்க பாருங்க, இங்க ஸ்பீடோமீட்டர் வச்சிருக்கு.
முப்பது. ஓய் பிடிச்சிட்டார்.
ஏய் ஏய்
செம்பிட்லாம் ஒன்று பண்ணாருங்க.
ஓடி ஓடிக்கோ. நான் எங்கண்ணா?
முடியாது முடியாது. என்னங்க இங்கே, என்னங்க இங்கே?
மட்டும் போடு, ஸ்ட்ரைட் பேட் போடு,
ஆண்டனி போச பாருங்க.
அவ்வளோதான் பாரு.
சிக்ஸ் தம்பி.
சூப்பர்.
சூப்பரா சூப்பரா.
முப்பத்தேழு.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி நாங்க வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
ஏதாவது என்ன மாட்டலாம்னு பாக்குற நீ.
ஆமா, என் வண்டி வச்சு தான் ஃபன் பண்ண போறேன்.
வாராச்சா? மாட்ட மாட்டடா.
யாரோ ஃபோன் அடிக்குது. பரவாயில்ல பரவாயில்ல, போங்க, எடுத்துக்கலாம். அப்புறம் மேட்ச் முடிந்து விட்டது.
ஏ நூற்றி நாற்பத்தொரு ரூபா, நூற்றி நாற்பத்தொரு ரூபா அறுபது அறுபத்தாறு காசு.
ஒரு ஆளுக்கா?
நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஒரு ஆளுக்கு போட்டு
ஒரு ஆள் போட்டு விடு, அப்புறம் பாத்துக்கலாம்.
யாருக்கு போடுறது?
போட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஏய் இந்த போன் யாருது?
யாரு எந்த அவசியம் இங்க இருக்கா? இதானே
இங்கே வாங்க, உங்ககிட்ட பேட்டி எடுக்கணும். இந்த இந்த தருணத்தில் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? வாங்க, இந்த இந்த தோத்து போன தருணத்தில் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நாங்க ஜெயிச்சிட்டோம்ப்பா.
ஜெயிச்சிங்களா? எத்தனை மேட்சுங்க?
நீ மூடு.
எத்தனை மேட்ச் ஜெயிச்சிங்க?
ஒரு மேட்ச் ஜெயிச்சா
நாங்கள் எத்தனை
இல்ல, என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்லை சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார், அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. ஐயோ சாரி, டே அழுவுடா எரும மாடு அழுவுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சிட்டான்.
ஜெயிச்சோம்?
ஏய் நீங்க ஜெயிக்கலடா, எங்க கேப்டன் வந்து ஃபுல் டாஸ் போட்டு வந்திருக்காரு.
ஈஸா அடிக்கணும்.
சரி வா, நல்லா ஒரு ஸ்டில் கொடுத்து போலாம்டா.
வாங்க
தம்பி டேய்
முன்னாடி
பரவாயில்ல.
வாங்க வாங்க வாங்க.
ஏய் ரெண்டு பால்
உள்ள கிடக்கு, உள்ள கிடக்கு. அதை எடுத்து பாண்டியன் அவருண்ணா.
வந்தாச்சா? வாங்கண்ணா.
வீஸ் வா.
குட்டையா அவனா ஒரு தெரியலையா அவன் ஒருத்தன். ஏ முன்னாடி இல்லையா?
என்னை மறைக்காரா? நான் பிள்ளையார் தான்டா. ஒரே நிமிஷம்.
லைட்டை மூஞ்சில் அடிடா, அப்பதான் நல்லா கிளியரா இருக்கும்.
அவன் மூஞ்சில அடிப்பானா?
நான் அங்கே தான் அடிச்சிட்டு இருக்கேன்.
சரி
ஓகே போகலாம்.
Thank you. Okay bye bye bye.
பாய் பாய் சொல்லிருங்க.
ரெண்டு பால் எடுத்துட்டா.
டேய் அங்க நில்றா, ஒவ்வொருத்தரும் வரட்டுடா. டேய் இல்லடா, அங்க நில்றா, நீங்க நில்றா, ஒவ்வொருத்தரும் பாய் சொல்லிட்டு போட்டு ஜாலியா இருக்கும்.
நிற்கிறதா?
அண்ணா வேணாண்ணா, நான் வரல.
வாங்க வாங்க, கண்டென்ட்டு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருக்கீங்களாமே. சே ஒரு கோரஸ்.
கண்டிப்பா. சரி சொல், நீ ஃபர்ஸ்ட் சொல்றா, நீ பாய் சொல்லிட்டு அப்படியே போடா.
சரி வாங்க, பேசி வச்சு தானே போகிறோம், வாங்க.
பால் எடுத்ததுல
பாய் பாய்.
Bye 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 bye.
இருடா.
எங்க கண்டென்ட் தெரியாது, ஒண்ணும் தெரியாது.
பாய்.
ஏ வா, உனக்கு தெரியுமா? இங்க வா.
வெற்றி.
பால் எடுத்துச்சுலடா.
பாய்.
ஃபைனலி சிவாவால் நாங்கள் வின் பண்ணிட்டோம்.
வெற்றியா? ஏய் இங்க வா. ஏய் ஆரஞ்சு சட்டை நீ பேசியா?
ஏய் நாங்க வேண்டாம், நாங்க வேண்டாம்.
நீ நீ தோத்து போ, தோத்து போயிட்டான்.
பாய்.
என்ன சவுண்டே காணும்.
நாங்க தான் ஜெயிச்சோம். வெரி ஹாப்பி. ரொம்ப நாள் ஆசை இது நிறைவேறிடுச்சு. Thank you.
Friends ஒரு வழியாக கிளம்பியாச்சு.
மாக்காப்பானது மட்டுமே விளாண்டதை பார்த்தது இந்த கிரவுண்டில்.
ஆ வா, அவ்வளோதாங்க, நான் கிளம்ப போகிறோம். ஓகே வாங்க, நம்ம பேசுவோம்.
நான் நாங்க தான் ஜெயிச்சோம். இவன் போய் சொல்றேன்.
இவன் பொய் சொல்கிறான், பொய் சொல்கிறான், இவன் பொய் சொல்கிறான். இதை சொல்ல விரும்புறீங்களா?
பாத்தியா,
குட்டி பையன் வாயிலே அடி வாங்கினான். அதான் உங்க mustang dinesh.
ஒவ்வொரு ஒவ்வொரு சிக்ஸுக்கும்
என்ன என்ன குரங்கு மாதிரி கத்துனது நீ எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அவ்வளோதாங்க, போகலாம்.
இதோட எஃபெக்ட் இன்னைக்கு தெரியாது, நாளைக்கு காலையில தான்.
தண்ணி குடிச்சு போகலாம் வாங்க எல்லாம்.
எனக்கு இங்கே பாருங்க, நெஞ்சு அடிச்சுக்கிற நான் இன்னும் வலிக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், கிளம்ப போகிறோம் எல்லாரும்.
எனக்கு
சே கோரசன்னு எல்லாரும் மஸ்தாங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிங்க பார்த்தேன், மிஸ் ஆகிடுச்சு.